ஹார்டாக இருக்குமே, டைட்டாக தட்டினா சத்தம் வருமே, ஒரு மண் சட்டியை போல், அந்த மண்ணின் மூலமாக நாம் படைத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி சொல்லி தருகின்றார். அப்ப பெண்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹார்ட்டினுடைய ஈரமான பகுதி இடது விழாத்தண்டின் மூலமாக படைத்தார். ஆனால் ஆண்களை எல்லா மனப்பண்களை மன ஆண்களையும் அல்லாஹு தஆலா வ-, இடுக்கமாக தட்னா சவுண்டு வருமே அந்த மண் சட்டியின் மூலமாக அல்லாஹு தஆலா படைத்தார். ஆக ஆள் இயல்பாகவே பொதுவாக ஆண்கள் என்று சொன்னால் கொஞ்சம் ஹார்டாக தான் இருப்பாங்க, கடினமாக தான் இருப்பாங்க. அப்ப பெண் என்று சொன்னால் இயல்பாகவே ஒரு நல்ல தன்மை, மென்மை தன்மை உள்ளவர்களாக. ஏன் என்று சொன்னால் இதயத்தோட ஈர பகுதியிலிருந்து படைத்தின் மூலமாக மென்மை உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றார். இன்னும் மார்க்க அறிஞர்கள் இப்படி எழுதுவார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒரு வழக்கு வந்துச்சு, சொத்தை பத்தி உண்டான வழக்கு வந்துச்சு. அப்ப சொத்து வழக்குகள் அந்த வாதம் வருகின்ற பொழுது முன்வைத்தார்கள், சொத்தை பிரிக்கணும், ஆனா சொத்தை பிரிச்சு கொடுக்கக்கூடியவர் ஆனா பெண்ணா என்பதே தெரியல, ஆனா பெண்ணா என்பதாக தெரியல, எப்படி சொத்தை பிரிச்சு கொடுக்கிறது என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல சொத்து விஷயமாக ஒரு கேள்வி வந்த பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க பதில் சொன்னாங்க, நீங்க வலதுபுற எலும்பையும் விலா எலும்பையும் எண்ணி பாருங்க. யாருக்கு? ஆண்களுக்கு எண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு எலும்பு இருக்காது, எலும்புல இருந்து தானே அல்லாஹ் பெண்ணை படைத்தேன் என்பதாக சொல்கிறார். எண்ணி பாருங்க, யார் இடத்துல பெண் இடத்துல எலும்பு இல்லையோ அவர் ஆண், யார் இடத்துல ஒரு கூடுதலாக ஒரு எலும்பு இருக்கோ யாருக்கு இருக்கும்? பெண்கள் இருக்கும். அதை வைத்து நீங்கள் சொத்துடைய விஷயத்துல முடிவு செய்து கொள்ளுங்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல சொத்து விஷயமாக ஒரு வழக்கு வந்தது என்பதாகவும் கிதாபில் எழுதுகின்றார்கள். அப்ப பெண்கள் என்று சொன்னால் அந்த இதயத்துடைய ஈரமான பகுதியில இடதுபுறத்தில் மூலமாக படைக்கப்பட்டவர்கள் மிருதுவாக தன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய நீதி. ஆண்கள் ஹார்டாக தான் இருப்பாங்க. ஆனா இப்ப காலகட்டத்துல அப்படியே மாறிடுச்சு, அப்படியே மாறிடுச்சு. குடும்பத்துல ஆண் பணிவாக இருக்கிறார், ஆண் சாதுவாக இருக்கிறார். ஆனா பெண்கள் பார்த்தா ஹார்டாக இருக்கிறாங்க, கடினமாக நடந்து கொள்கிறார் என்பதாக நாம் இப்பொழுது குடும்ப வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். ஆனால் அது சில புரிதல்கள் இல்லாமல், மார்க்கத்துடைய அடிப்படையான விஷயங்களை புரிதல் இல்லாமல் பெண்கள் அப்படி மாறிவிட்டார்கள் என்பதாக பார்க்கிறோம். ஆனால் சிலவர்கள் புரிந்து எப்படி வாழ வேண்டும் என்பதாக புரிந்தார்கள் என்று சொன்னால் மௌத்து வரைக்கும் அல்ல, அவர்கள் வாழக்கூடிய காலமெல்லாம் வாழ்த்து வரைக்கும் காதலர்களாகவே வாழலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல் அவருடைய வாழ்க்கை அமையும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காட்டுகின்றார்கள். ஆக கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல மட்டும் சந்தோஷமாக இல்லை. ஆக புரிதல் மட்டும் இருந்தது என்று சொன்னால், கணவன் மனைவிக்கு மத்தியில புரிதல் மட்டும் இருந்தது, மார்க்கத்துண்டான சிந்தனைகள் அவர்களிடத்தில் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் மௌத்து வரைக்கும் காதலர்களாக வாழ்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். கதிஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கிறது போது மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நேசிக்கல. அவர்கள் இறந்ததற்கு பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் கதிஜா கதிஜா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். கிழவி ஆனதுக்கு பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கல. அவருடைய மௌத்துக்கு பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். ஆக எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு கதிஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். என்னையே பொய்யன் ஒய்தா கதிபு, என்னை அவர்கள் பொய்யன் என்பதாக சொன்ன பொழுது என்னையே உண்மைப்படுத்தினவர்கள் கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. என்னுடைய மார்க்கத்தை என்னையை ஏத்துக்காத பொழுது முதல் முதலாக மார்க்கத்தை ஏற்றவர்கள் கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவருடைய உயிர், அவருடைய சொத்து எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணமாக அர்ப்பணித்தவர்கள் கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியை புகழாரம் சூட்டிக் கொண்டே இருந்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். இன்னும் கூட சொல்லணும்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க தன்னுடைய மனைவியை பற்றி, அல்லாஹ் தஆலா எனக்கு எப்படி ரிஸ்கை தருகின்றானோ, அல்லாஹ் எப்படி எனக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் அல்லாஹ் தஆலா தருகின்றானோ, அதை போல் என்னுடைய மனைவியை நான் நேசம் கொள்வது அல்லாஹ் எனக்கு ஒரு ரிஸ்காகவே ஆக்கிவிட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அப்ப நேசம் என்பது மனைவி மேல் பாசம் வைப்பது என்பது நாம் முடிவு செய்ததல்ல, அல்லாஹ்வாக எனக்கு ரிஸ்காக அது உணவாக அல்லாஹ் தஆலா ஒரு ஆடை அல்லாஹ் எனக்கு எப்படி தந்திருக்கின்றானோ, எப்படி அல்லாஹ் எனக்கு உணவை தருகின்றானோ, அதே போல் கதீஜாவை நேசிப்பதை அல்லாஹ் எனக்கு ஒரு ரிஸ்காகவே எனக்கு தந்திருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்ப வாழ்க்கையில் இரண்டு தம்பதிகளாக இப்பொழுது சேரக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்ல நாம் சேர்ந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில் புரிதல் இருந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாழ்க்கையை நம்மளுக்கு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தருவார். ஆக புரிதல் இல்லை என்பதாக சொன்னால் சில நாட்களிலேயே ஒரு கசப்பு ஏற்பட்டுவிடும். ஆக பொதுவாக நமக்கு விளங்கணும், திருமண பந்தம் என்பது, நிக்கா என்பது நாம் விரும்பியது போல் நூறு சதவீதமாக எந்த பெண்ணும் அமைய மாட்டார். நூறு சதவீதமாக நாம் எதை விரும்புகிறோமோ, நம்முடைய மனைவி இடத்துல எப்படியெல்லாம் என்னென்ன குணமெல்லாம் நம்ம இருக்கணும் என்பதாக விரும்புகிறோமோ அது நூறு பர்சன்ட் யாரும் இருந்துட முடியாது. அது யாரா இருக்கட்டும், ஹஜரத்தா இருக்கட்டும், ஹாஜியாரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நாம் விரும்புவது போல் ஒரு மனைவி நூறு சதவீதமாக இருந்துவிட மாட்டார்கள். காரணம் என்ன? அவர்கள் இடதுபுறம் கோணலாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு தெரியும் என்றால், அதாவது விழா தண்டு என்று சொன்னால் கொஞ்சம் கோணலாக தான் இருக்கும், கோணலாக தான் இருக்கும். அப்ப கோணலாக இருக்கக்கூடிய அதை நாம் அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விழா தெலும்பு என்பது கோணலானது. நீங்க அப்படியே அதோடையே உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி விடுங்கள், வாழ்க்கை சிறப்பானதா இருக்கட்டும். ஒருவன் அதை நேராக்க முயற்படுத்தினான் என்று சொன்னால் அது முறிவை ஏற்படுத்திவிடும். யாராவது ஒருவன் கோணலான விழா தண்டை நேர் செய்யலாம் என்பதாக கிளம்பினான் என்று சொன்னால் அது முறிவுக்குண்டான காரணமாக ஆகிவிடும். ஆக அவர்களிடத்துல சில குறைகள் அவர்களிடத்துல இயல்பாகவே இருக்கத்தான் செய்யும். எந்த கணவனும் எந்த மனைவியும் நூறு பெர்சன்ட் நம்மளுக்கு விரும்பினவராக இருக்க மாட்டார்கள். அவர்களிடத்துல ஏதாவது குறைகள் இருந்தது சொன்னால் விழா தண்டின் மூலமாக படைக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் கோணலாக தான் இருப்பாங்க. நீ அதோடையே உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ளுங்கள் என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக இப்போ புரிதல் இல்லாமல் எத்தனையோ மன வாழ்க்கைகள் கசப்பாக கசந்து விட்டதை நாம் நாளடைவில் பார்க்கிறோம். ஆக தமிழ்ல சொல்லுவாங்க, மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள் என்பதாக சொல்லுவாங்க. ஆக கல்யாணம் பண்ணவங்கள்ட்ட நான் அடிக்கடி சொல்ற விஷயம், கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வாரத்துல தம்பதிகளை நாம் பார்த்தோம்னு சொன்னால், பஸ்ஸில் பயணம் செஞ்சாங்கன்னு சொன்னா புது தம்பதிங்க மற்ற யாரும் பயணம் செய்ய முடியாது. அப்படி யாரும் பயணம் செய்ய முடியாது, அவ்வளோ நெருக்கமா இருப்பாங்க. ஆக இன்னும் சில கால்கள் காலங்கள் கழிச்சதுன்னு சொன்னா அவருக்கு மத்தியில கொஞ்சம் விதமான விரிசல்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புரிதல் அவர்களிடத்துல விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, ஏதாவது ஒரு விஷயம் அவர்களிடத்துல பிடிக்கல என்பதாக பார்த்தால் நமக்கு எந்த விஷயம் பிடித்திருக்கோ அதை கொண்டு நாம் அவர்களை புரிந்து கொண்டு நம்முடைய மன வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை போல் நம்முடைய வாழ்க்கை அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி சிறந்த ஒரு தம்பதிகளாக இப்பொழுது இணையக்கூடிய இந்த தம்பதிகளையும் நம்முடைய அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையில் எல்லா விதமான பரக்கத்துகளையும் தந்து சாலிஹான குழந்தைகளை பெற்றிருக்கக்கூடிய நல்ல தம்பதிகளாக இந்த இன்மையிலே புகழ் பெற்றவர்களாக நாளை மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரித்த ஜோடிகளாக இவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.